அன்பான பக்தர்களே, கர்த்தருடைய வார்த்தைகள் போற்றப்படட்டும். நான் அருண் பியஸ் மட்கி. உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இன்று ஜனவரி மாதம் இரண்டாம் நாள், இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டின் முதல் மாதம். ஜார்க்கண்ட் மாநிலத்தின் கும்லா மாவட்டத்தில் பால்கோட் கிராமத்தில் உள்ள கரோண்டா பிரா தேவாலயம் மற்றும் தியாகிகள் இல்லத்தில் அமைந்துள்ளது. மூன்று பைபிள் வசனங்களில் ஒன்றை பற்றி பேசினார். கலாத்தியர் அத்தியாயம் ஐந்து வசனம் எண் இருபத்தைந்து. நாம் ஆவியால் வாழ்ந்தால் ஆவியின்படி நடப்போம். உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். எனது யூடியூப் சேனலில் உள்ள பாடு பொத்தானை கிளிக் செய்ய மறக்காதீர்கள்.